Raj தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நடுவரை பத்தி சொல்லணும்னா சார்லி சாப்ளின் அவர்களுடைய வரியை சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்குங்க. என்னுடைய வலி சிலருக்கு சிரிப்பை உண்டாக்கலாம், ஆனால் என்னுடைய சிரிப்பு யாருடைய மனதைக்கும் வலியை உண்டாக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்படி தன்னுடைய நகைச்சுவையால் யார் மனதையும் புண்படுத்தாத மிகச்சிறந்த மனிதர். அவருடைய தலைமையில பேசுறதுல மற்றற்ற மகிழ்ச்சி. நாளைய சமுதாயத்துல எதிரணியில சொன்ன மாதிரி விஐபியா நீங்க ஆகணுமா, விஐடியில படிச்சா போதும். அப்படி விஐடியில படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கும் ஆசிரிய பெருமக்கள் அத்துணை பேருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்லி, மிக அற்புதமான ஒரு தலைப்பு நடுவர் அவர்களே.
ம்,
ஆனா எந்த இடத்துல வந்து என்ன பேசணும்னு இருக்கு.
ஆமாம்.
வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழர் பண்பாடு. அதை நிலைநாட்டக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேலூர் தான். ஏன்னா வேலூர் கோட்டையில தான் 3 மதத்தை சார்ந்த கோயில்களும் இருக்குது. நம்மளுடைய இந்துக்கள் வழிபடக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் ஆலயமும் இருக்கு, புனித தேவாலயம் இருக்கு, பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னா அன்று முதல் இன்று வரை வேற்றுமையுள் ஒற்றுமையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா நாங்க பழமையை மறந்துட்டோம்னு நீங்க எப்படிங்க சொல்றீங்க? முன்னாடி அன்பு சார் பேசினார், அன்னைக்கெல்லாம் விருந்தோம்பல் இருந்ததே இன்னைக்கு இருக்கா? ஐயா நாங்க கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டோம்.
ம்,
நீங்க அன்னைக்கு விருந்து கொடுத்தீங்க, நாங்க இன்னைக்கு அதை ட்ரீட்டுன்னு கொடுக்குறோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். மிஞ்சி போனா எதுக்கு விருந்து கொடுப்பீங்க? வீட்டுக்கு வந்தா விருந்து கொடுப்பீங்க, ஏதாவது ஒரு விசேஷம்னா விருந்து கொடுப்பீங்க. ஆனா எங்களோட இளைஞர்களை போய் பாருங்க, பாஸ் ஆனா ட்ரீட்டு, ஃபெயிலானா ட்ரீட்டு, பக்கத்துல திருடு போனா ட்ரீட்டு, இப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் மகிழ்ச்சியாக வாழ்க்கைய வாழறோமா இல்லையா? அந்த ரெண்டு பேருக்கு என்னதான் எங்க மேல கோவம்னு தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் விவசாயத்தின் மீது அக்கறை இருக்கா? எல்லாம் வெறும் வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்குமா வாழ்க்கையை கழிக்கிறீங்களேன்னு கேட்டீங்க. ஐயா, கோயம்புத்தூர்ல ரமேஷ்னு ஒரு இளைஞர் கொரோனா நேரத்துல எல்லா வேலையும் முடங்கி போயிடுச்சு. அவர் தன்னுடைய சொந்த நிலத்துல விவசாயம் செய்து 3 மாசத்துல 4 லட்சம் ரூபாய் இயற்கை விவசாயம் பண்ணி லாபம் சம்பாதிச்சிருக்காரு. உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி, போய் பேட்டி எடுத்திருக்கிறாங்க. சார், நீங்க ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தின ஆளு, திடீர்னு எப்படி உங்களால விவசாயம் பண்ண முடிஞ்சுது? உங்க வீட்டுல யாருன்னா பெரியவங்க இருக்காங்களா, அவங்க தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? அட, எங்க வீட்டுல யாரும் விவசாயம் எல்லாம் பண்ணதில்லைங்க, எங்களுக்குன்னு சொந்தமா நிலம் இருந்தது, விவசாயம் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது, யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் நான் பார்த்து கத்துக்கிட்டு தான் இந்த விவசாயம் பண்ணேன்னு சொன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை எப்படி பயன்படுத்தணுன்றது நம்ம கையில தாங்க இருக்குது. இன்னைக்கு இளைஞர்கள் விவசாயம் செய்ய தயாரா தான் இருக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு உங்கள் கண்கள் தாங்க மறக்குது. முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படமா எடுக்கும் போது தானே ரசிச்சிங்கன்னு கேட்டாங்க. நம்ம சுதந்திரத்திற்காக போராடிய வீரபாண்டிய கட்டபொம்மன், வஉசி, கப்பலோட்டிய தமிழன், இவர்களையெல்லாம் நமக்கு எப்படிங்க தெரிஞ்சது? சிவாஜி கணேசன் அவர்கள் திரைக்கு கொண்டு வந்தார். இன்னைக்கு அதே தேசத்திற்காக பாடுபட்ட மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சிவகார்த்திகேயன் அவர்கள் திரைக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. அன்னைக்கு சிவாஜி நடிச்சாரு, இன்னைக்கு சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு. இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர தேசபக்தி மாறலைங்க.
நீங்கள் கொஞ்சம் அப்டேட்டுக்கு வந்து பாருங்கள் சார். கொஞ்சம் கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க, சிலபஸை மாற்றுங்க.
வீட்டுக்கு வரும்பொழுது நாங்களாம் மகிழ்ச்சியா வந்தோம். ஆனா இன்னைக்கெல்லாம் ஃபோன் பண்ணிட்டு தான் வரணும் நீங்க. ஐயா, இன்னைக்கெல்லாம் வீட்டில் பெரும்பான்மையான வீட்டில் எல்லா ஆண்களும் வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் பெண்கள் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. பாவம், நீங்க எங்க வீட்டுக்கு வரும்பொழுது நாங்க இல்லைன்னா நீங்க மனசுடைஞ்சு போயிடுவீங்களேன்றதுக்காக ஃபோன் பண்ணிட்டு வர சொல்றோங்க.
ம்.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு நான் இன்னைக்கு முடக்கி வச்சுங்க. ஆனா இன்னைக்கு பெண்களுக்கான சுதந்திரத்தை கொடுத்துருக்குமா இல்லையாங்க? அன்னைக்கெல்லாம் வயிற்றை கிழித்து தானே நீங்க பிள்ளைகளை பெற்றெடுக்கிறீங்க. ஏங்க அன்னைக்கு பிள்ளை பிறக்கலைன்னா மலடின்னு ஒதுக்கி வச்சிங்க. ஆனா இன்னைக்கு அப்படியாங்க? IVF treatment எத்தனையோ வசதி வாய்ப்பு வந்துடுச்சுங்க. அப்படி இல்லையா? கணவனும் மனைவியும் நல்ல தோழமையோடு வாழ்க்கையை வாழறாங்களா இல்லையாங்க? ஐயா, அது மாதிரி பாரம்பரிய உணவு நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நாங்களாம் கேப்ப களி கம்பம் கூழு குடிச்சோன்னாங்க. ஐயா, இன்னைக்கு நாங்க கேப்பையில கேக்கே செய்யறோம். கம்பம் கூழுக்கு பதிலாக கம்பு தோசை சாப்பிட்றோங்க. நீங்க ராகி அடை தான் சாப்பிட்டீங்க, நாங்க ராகில வடையே சாப்பிட்றோம். பயன்படுத்தக்கூடிய பொருள்லாம் ஒன்றுதான், தோற்றம் தாங்க கொஞ்சம் மாறிடுச்சு. பழைய சோறுலாம் இருந்ததே இன்னைக்கு இருக்கான்னு கேக்குறீங்க. ஐயா, நான்லாம் பட்டிமன்ற பேச்சாளர். pattimandram வெளியே கிளம்பி வந்துட்டேன்னா வீட்டுக்கு போறதுக்கு 4 நாள் ஆகும். நீங்க சொல்ற மாதிரி பழைய சோறு கிடையாது. என் வீட்டுக்காரருக்கு அந்த 4 நாளும் பழைய குழம்பு, பழைய ரசம், பழைய பொரியல்னு பழமையை ஊட்டி ஊட்டி வளர்க்குறோங்க நாங்க.
அவங்க ஊட்டி ஊட்டி வளர்த்தா நீங்கள் கொடைக்கானல் கொடைக்கானல் வளருங்க.
ஃப்ரிட்ஜுன்னு சொன்ன உடனே தவறா நினைக்கிறீங்க. ஆனா அந்த ஃப்ரிட்ஜை பயன்படுத்தி எத்தனை அறக்காரியங்கள் இன்னைக்கு செய்யறாங்க தெரியுங்களா நடுவர் அவர்களே?
ம்.
ஐயமிட்டு உண் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. திருவான்மியூரை சேர்ந்த ஜாஸ்மின்ற பல் மருத்துவர் அந்த ஃப்ரிட்ஜில் பெசன்ட் நகர்ல வச்சிருக்கிறாங்க. நீங்க உங்க வீட்டுல அதிகமான உணவு சமைச்சிட்டீங்களா, இல்ல ஒரு விசேஷ காலங்களில் நீங்க வந்து ஒரு உணவுப் பொருளை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, உடைய கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, உங்க கால் அணிய கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க அங்க வந்து அந்த பொருட்களை கொடுக்கலான்ற வசதி வாய்ப்பை இன்னைக்கு ஏற்படுத்தி இருக்கிறாங்க பாருங்க. அவ்வையோடைய கனவுங்க ஐயமிட்டு உண். இன்னைக்கு அது நிஜம் ஆயிருக்குதா இல்லையா நடுவர் அவர்களே?
நம்மளுடைய தமிழர் பண்பாடு காதலும் வீரமுன்வாங்க. எல்லாருமே இந்த திருமணமான ஆண்கள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறதுக்காக மனைவினுடைய புகைப்படத்தை வந்து பர்சில் வச்சிருப்பாங்க. நீங்க வச்சிருக்கிறீங்களா?
ஆம், வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
இப்ப கொஞ்சம்
பணம் இருந்தால் தானே பரிசு வச்சிருக்க போகிறேன். எல்லாமே ஜிபே தான் பார்த்தீங்களா? அதுலேயும் ஒரு கல்யாணத்துக்கெலாம் போகிறேன். இன்றைக்கி மாறிடுச்சு டிஜிட்டல் கல்யாணம். 10,000 ரூபா செய்முறை செஞ்சால் நான்வெஜ் செல்லும் வழி போட்டிருக்கான். 5,000 ரூபா செஞ்சால் சைவம், இந்த பக்கம் வெஜிடேரியன். வெறும் 1000 கிலோ செஞ்சேன்னா சூப்பு, அந்த பக்கம் போங்க. 1000க்கும் கம்மியாக செஞ்சேன்னா விரல சூப்பு, இந்த பக்கம் விரல சூப்பு, இங்கிட்டு கிளம்பு.
நடுவர் அவர்களே அவருடைய மனைவியினுடைய புகைப்படத்துல பர்ஸ்ல வச்சிருக்காரு. சில பேர் போன் வால்பேப்பர்ல வச்சிருப்பாங்க. எனக்கெல்லாம் திருமணமாகி 8 ஆண்டுகள் ஆகுது நடுவர்களே.
ம்,
ஒரே ஒரு முறை கூட என் கணவர் என்னுடைய புகைப்படத்தை அவருடைய பர்ஸ்லயோ வால்பேப்பர்லயோ வச்சதே கிடையாது.
அவர் வைக்க தெரியாதுமா பாவம்.
அப்படி இல்லை, பாரம்பரியமே இல்லையே, பழமையை மதிக்க மாட்டாரே அப்படின்னு நான் போய் கேட்டேன்.
ம்
ஏங்க உங்களுக்கு என் மேலே காதலே இல்லையா, ஏங்க என்னுடைய புகைப்படத்தை உங்களுடைய ஃபோனில் வைக்க மாட்டீங்கன்னா என் கணவர் சொன்னார் பாருங்க ஒரு பதில்.
ம்
இல்லைம்மா, வேலையாக இருக்கும்போது பர்ஸ்லையோ இல்லை ஃபோன்லேயோ உன்னுடைய ஃபோட்டோவை பார்த்தேன்னா உன் அழகுல நான் மயங்கி விழுந்துருவேன்.
இந்த அம்மாவே சொல்லுது, எங்க மைல்டாக அட்டாக் வந்துச்சுன்னு சொன்னீங்க, போய் ஒரு எக்ஸ்ரே படம் எடுத்து பார்க்க முடியானுங்க. சும்மா இருடி, எக்ஸ்ரே படம் எடுத்தால் என்ன வரப்போ எனக்கு தெரியாதா? எங்கே போய் உங்கள் இதயத்தில் ஹார்ட்டில் என்ன இருக்குன்னு பாருங்கள், எக்ஸ்ரே படம் எடுத்து. எதுக்குன்னு எனக்கு தெரியாதா? அதில் படம் எடுத்தாலும் நீ தான் இருக்க போகிற. எப்படி ஏமாத்திருக்கேன் பாருசா அந்த பிள்ளையா. இப்படி தான் பொழ போட்டு ஐயர்மீன் குழம்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காது.
இன்னைக்கெல்லாம் ஆடை கலாச்சாரம் எப்படி இருக்குன்னு பேசுனாங்க ஐயா.
ம்
இன்னைக்கெல்லாம் நிறைய பஞ்சாபி பேண்ட்டு, பட்டேலா பேண்ட்டெல்லாம் போடுறாங்களே, இதெல்லாம் ஒரு கலாச்சாரமான்னு கேட்குறாங்க. ஒரு காலத்துல பானுமதி அம்மா ஒரு பாட்டில் பாடுவாங்க, அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அந்த பாட்டை நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த பாட்டுல அந்த அம்மா போட்டிருக்கிறதே பட்டேலா பேண்ட் தான்.
ஆ,
இந்த ஆடைகள்லாம் மறு சுழற்சிங்க.
ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் படம் கொஞ்சம் ஓரமாக பார்த்துட்டு வந்திருக்காரு பாருங்க. எல்லாத்துலையும் இருக்குது, நீங்கள் தான் தவறான சில இருக்கு.
இன்னைக்கு எல்லா பெண்களும் பஃப் ஜாக்கெட் வச்சு போடுறாங்க. இதெல்லாம் 60லயும் 70கள்லையும் சரோஜா தேவியும் சாவித்திரியும் போட்ட உடை. இதெல்லாம் மறு சுழற்சியாகி இப்ப நாங்க பயன்படுத்துறோங்க. இந்த ட்ரெண்ட் மாறி போயிடும்.
ம்
நம்மளுடைய வேலை சுமைக்காக சுடிதாரையோ இல்ல ஜீன்ஸையோ நாங்க போடுறோங்க.
ம்
ஆனா ஒரு பண்டிகை காலம் வந்ததுன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பொண்டு பொடுசெல்லாம் கூப்பிட்டு அது கட்டிக்கோ ஒட்டிக்கோவா இருந்தா கூட அந்த பிள்ளைக்கு போட்டு அழகு பார்ப்போம். சின்ன பிள்ளைகளா இருந்தா கூட அது ரெடிமேட் சாரியை கட்டி அழகு பார்ப்போம் பாருங்க. அதுலதான் இருக்குது நம்மளுடைய பாரம்பரியமும் பண்பாடும் நடுவர் அவர்களே.
ம் போன தீபாவளிக்கு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன மாப்பிள்ள தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கலையா அப்படின்னு. எங்கள் மாப்பிள்ள எல்லா கடையிலையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க, அவனை என்ன செய்யணும், வாங்கினியான்னு கேட்கணும். எடுத்தியான்னு கேட்டால் அப்படித்தான் செய்வேன். என்னத்தை செய்ய பாவம். ம்
எதுங்க உண்மையான சுதந்திரம்?
ம்
நம்ம யார் முன்னாடி கை கட்டி வேலை செஞ்சோமோ அவர்கள் முன்னாடி டை கட்டி வேலை செய்யறோம் பாருங்க, அதுதான் உண்மையான சுதந்திரம். எல்லா ஐடி நிறுவனங்கள்லயும் போய் பாருங்க, இந்த மாதிரி விழா காலங்கள்ல திருவிழா கோலமா இருக்குங்க. எத்தனை எத்தனை கலை நிகழ்ச்சிகள் நடக்குது தெரியுமா? உரி அடிக்கிறது, சிலம்பம் சுத்துறதுன்னு அத்தனை பாரம்பரியத்தையும் கொண்டுட்டு வராங்க. சுருக்கமா சொல்லணும்னா, நாங்க வேலைன்னு வந்தாதான் வெள்ளைக்காரங்க, ஆனா பண்பாடுன்னு வந்தா பச்சை தமிழர்கள்னு எங்களுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறோம் பாருங்க. இப்பவே தெரியலையா நாங்க பழமையை மறக்கலன்னு? எப்பேற்பட்ட தொன்மையான மொழிங்க நம்மளுடைய தமிழ் மொழி. நம்மளுடைய தமிழ் தாத்தா அவர்கள் உவேசா அவர்கள் நம்மளுடைய தமிழ் இலக்கியத்தை தேடி தேடி சேகரித்தாரு. இன்னைக்கு நம்ம அது ரொம்ப சுலபமா கன்னி தமிழை கணினி தமிழாக மாத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நம்ம தமிழ் படிக்க வச்சிருக்கிறோம் பாருங்க. எப்படிங்க சொல்ல முடியும் பழமையை நம்ம மறந்துட்டோம்னு? அன்னைக்கெல்லாம் சாதியை பார்த்தார்கள், ஆனா நம்ம இன்னைக்கு சாதிக்க பாக்குறோங்க.
ம்.
சாதிக்க பாக்குறவங்க எல்லாம் பழமையை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறது உங்களுடைய பிற்போக்குத்தனம். ஐயா, செஸ் உலகையே இன்னைக்கு ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழக வீரர்கள் குகேஷ், வைஷாலி, பிரக்ஞானந்தா இவர்கள்லாம் பார்த்து செஸ் உலகமே மிரண்டு போகுது. எப்படி இப்படி தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் இப்படி விளையாடுறாங்க அப்படின்னு எல்லாரும் கவனிக்கும் பொழுது எல்லாருடைய பார்வையும் வேறு ஒரு பக்கமா திரும்புது. இந்த 3 பேருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெற்றியில திருநீர் வச்சிருக்கிறாங்க. ஒரு பேட்டியாளர் போய் பிரக்ஞானந்தா கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறார். நீங்க இந்த அளவுக்கு ரொம்ப திறமையா விளையாடுறீங்களே, இதற்கு காரணம் நீங்க நெத்தியில வச்சிருக்கிற திருநீரா, இதுல ஏதாவது ஒரு மாய மந்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது பிரக்ஞானந்தா சொன்னது, அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க, அது எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த பழக்கம். எங்க வீட்டு விட்டு வெளியே போனாலும் திருநீர் வச்சுட்டு போகணுன்றது எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்ததுன்னு சொன்னா, நம்மளுடைய பழமை நமக்கு சொல்லி கொடுத்தது நீரில்லா நெற்றி பாழ் நெற்றின்னு உலகத்துல எப்பேற்பட்ட சாதனை செய்தாலும் நம்முடைய பழமையை நாம் ஒருபொழுதும் மறக்கவில்லை. நடுவர் அவர்களே, வருஷத்துக்கு ஒரு திருவிழா, இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் திருவிழா. வினாடிக்கு வினாடி நம்ம வைப் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் மறக்க கூடாதுன்னு பாரம்பரிய உணவு திருவிழா நடத்துறோம், பாரம்பரிய கலை திருவிழா, பாரம்பரிய புத்தக திருவிழான்னு நம்மளுடைய பாரம்பரியத்தை போற்றி பாதுகாக்கிறோம் என்று சொன்னால் பழமை ஒருபோதும் மறக்கப்படவில்லை, அது மதிக்கப்படுகிறது என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்பினை வழங்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.